Good morning friends. இந்த ஆடியோவில் நம்ம ஒரு முக்கியமான டாபிக் பற்றி பேசலாம். பிப்ரவரி 1ஆம் தேதி வந்து பட்ஜெட் வரப்போகுது. அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த பட்ஜெட் வரக்கூடிய நாளில் எந்த மாதிரியான ஸ்டாக்ஸ் எல்லாம் நம்ம ஃபோக்கஸ் பண்ணால், அதுவும் இந்த நேரத்தில் இப்போ ஜனவரி இன்னைக்கு 8 கிட்ட ஆயிடுச்சு. ஸோ இன்னும் இங்கேருந்து ஒரு 22 நாள் தான் இருக்குது. ஸோ இப்போவே நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். அப்படி பண்ணாதான் பட்ஜெட் அன்னைக்கு அவங்க பட்ஜெட்டை வாசிக்கும் போது எந்தெந்த ஸ்டாக்ஸுக்கெல்லாம் அது இம்பேக்ட் பண்ணுதோ திடீர்னு ஒரு ஸ்பைக் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இதை நான் பல பட்ஜெட்டில் பண்ணியிருக்கேன். அதனால் இப்போவே நான் ஆரம்பிச்சிருக்கேன். இந்த பட்ஜெட் நாளில் எந்தெந்த ஸ்டாக்ஸை ஃபோக்கஸ் பண்ணால் வெற்றிகரமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி. பட்ஜெட்டில் என்ன பண்ணுவாங்க? அரசோட வரவு செலவு திட்டங்களை பற்றி பேசுவாங்க. ஏதாவது வரி மாற்றங்கள் இருந்தால் அதை பற்றி பேசுவாங்க. உள்கட்டமைப்பு மற்றும் வளர்ச்சி திட்டங்களை பற்றி பேசுவாங்க. சில துறைகளுக்கு வந்து இதை பற்றி பேசும்போது நேரடியான தாக்கம் ஏற்படும். அது நல்ல விதமாகவும் இருக்கலாம், இல்லை அதுக்கு நெகட்டிவாக கூட இருக்கலாம். ஆனால் நேரடியாக நல்ல விதமாக இருந்ததுன்னா அந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு ஸ்பைக் ஆகிட்டு பெரிய உச்சத்துக்கே போகும். ஸோ அப்போது இந்த பட்ஜெட் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம எந்தெந்த துறையெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணால் நமக்கு ஒரு 2-3 மாதத்தில் ஒரு ஷார்ட் டேர்மில் ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தான் இந்த audio. First infrastructure and capital goods. இதில் தான் ஒரு கவர்மெண்ட்டு, நம்ம கவர்மெண்ட் இல்லை, உலகத்தில் இருக்க எல்லா கவர்மெண்ட்டுமே இதில் தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லைன்னா, உள்கட்டமைப்பே இல்லைன்னா அப்புறம் நாடு எப்படி முன்னேறும், மற்ற நாட்டுக்கு எப்படி அந்த நம்ம நாட்டோட பண்பாடு கலாச்சாரம் இதெல்லாம் தெரியும். ஸோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் கேபிட்டல் கூட்ஸு இதுதான் ஃபஸ்ட்டு. ஏன்னா ஒரு நாட்டில் சாலை நல்லா இருக்கணும், போக்குவரத்து ரயில் நல்லா இருக்கணும், பாதுகாப்பு, நகர்ப்புற வளர்ச்சி, வரவு செலவு அதிகரிக்க வாய்ப்பு இருக்கும். ஸோ இதை ஃபோக்கஸ் பண்ணுவாங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில். எது? ரயில்வே, அப்புறம் சாலை, அப்புறம் பாதுகாப்பு, அப்புறம் நகர்ப்புற வளர்ச்சி. இதை தான் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுறதுனால இந்த செக்டார்ஸ்லலாம் இது அதிகப்படியான நீண்ட கால வளர்ச்சி தான் அதிகமாக இருக்கும். பட் நான் இங்கே சொல்ல வர்றது நீண்ட கால வளர்ச்சிக்காக இல்லை, ஒரு ஷார்ட் டேர்முக்காக மட்டும்தான். பட்ஜெட் வரும்போது இதெல்லாம் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதுனால தான் இதை நான் ஷார்ட் டேர்ம்னு சொல்கிறேன். அப்போது எந்த மாதிரி ஸ்டாக்ஸை ஃபோக்கஸ் பண்ணோன்னா L&T, Larsen and Toubro, அதை ஃபோக்கஸ் பண்ணோம். ஏன்னா அவன் தான் கன்ஸ்ட்ரக்ஷனில் அதிகப்படியாக உலகத்தில் இருக்கிற எல்லா விதமான கன்ஸ்ட்ரக்ஷனும் அவன் தான் பண்ணுறான். அதுக்கப்புறம் சிமெண்ட் கம்பெனியை நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும்.
கரெக்டாக இந்த 3 கம்பெனி, எல்என்டி சம்மந்தமானது, கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமானது, சிமெண்ட் கம்பெனி, இதுதான் ஒரு நாட்டோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் முதுகெலும்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. ரெண்டாவது வந்து டிஃபென்ஸு, பாதுகாப்புத்துறை. பாதுகாப்புத்துறையை நம்ம ஏன் சூஸ் பண்ணோம்னா, ஒரு டிஃபென்ஸ் கேப்பபிலிட்டி அதிகமாக இருந்தால் தான் அந்த நாட்டுக்கு மற்ற நாட்டுலேருந்து இந்த டேங்க் வாங்குறது, அந்த அணு ஆயுதங்கள் வாங்குறது, ஃப்ளைட் வாங்குறது, அதை வாங்குறது, இதை வாங்குறது. நம்ம வாங்கலையா ரஷ்யா கிட்ட, அது மாதிரி ஃப்ரான்ஸ் கிட்ட வாங்கலையா, அது மாதிரி அமெரிக்கன்ஸ் கிட்ட வாங்கலையா, அது மாதிரி நம்ம துறையே, நம்ம டிஃபென்ஸ் துறையே பல விதமான ஆர்ம்ஸ் ரெடி பண்ணுறதுனால இது மற்ற நாடுகளுக்கு சேல் ஆகும்போது நமக்கான ப்ராஃபிட் அதிகப்படியாக உண்டாகும். அதனால தான் மோடி அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, மேக் இன் இந்தியா அப்படின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்ததே அந்த ஒரு மெயின் ரீசனுக்காக தான். அதில் எக்ஸ்போர்ட்ஸ் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அதாவது நம்ம நாட்டில் உற்பத்தி பண்ணி மற்ற கண்ட்ரிக்கு அதை எக்ஸ்போர்ட் பண்ணும்போது அதில் பொருளாதாரம் உயரும், வளர்ச்சி அடையும் அப்படின்ற மாதிரி டிஃபென்ஸ் துறையை ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. டிஃபென்ஸ் துறையில் என்னென்ன ஷேர் நம்ம மார்க்கெட்டில் இருக்குது? HAL இருக்குது, BEL இருக்குது, BDL இருக்குது, அப்புறம் டிஃபென்ஸ் சம்மந்தமாக இருக்கக்கூடிய இந்த பிஎஸ்சி பேங்க்ஸ் எல்லாம் இருக்குது. பிஎஸ்சி பேங்க்குன்னு வந்தாவே SBI தான் உள்ளே வந்துடுவோம் ஃபஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி டிஃபென்ஸ் பாதுகாப்பு துறையை நம்ம சூஸ் பண்ணுவோம். அதில் இந்த செக்டார், நான் சொன்ன செக்டாரெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணால் ஒரு ஷார்ட் டேர்மில் கண்டிப்பாக ப்ராஃபிட்டபிள் வர்றதுக்கான வாய்ப்பு. அதுக்கப்புறம் இருக்கிறது ஆட்டோ அண்ட் இவி. ஏன் ஆட்டோ அண்ட் இவி? இவி வந்து இப்போ தான் டெவலப் ஆகிட்டே இருக்குது, சப்சிடிஸ் அதிகம். உலகத்தில் எல்லா கண்ட்ரிலையும் இப்போ இவி வெஹிக்கிள் தான் வரப்போகுது இன் ஃப்யூச்சரு. ஸோ இந்த ஈவியில் பண்ணும்போது கவர்மெண்ட் சம்பந்தமான ஏதாவது அந்த துறைகளுக்கு இன்சென்டிவ்ஸ்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி இவி வந்து வெஹிக்கிள்ஸ் வந்து டெவலப் ஆனால் ரூரல் டிமாண்ட் வந்து நல்லா பூஸ்ட் ஆகும். ஸோ அதனால் ஆட்டோ அண்ட் ஈவியில் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம். ஆட்டோ அண்ட் ஈவியில் எது நல்லா இருக்குது நமக்கே தெரியும். ஈவி ரிலேட்டடாக இருக்க ஆட்டோ ஸ்டாக்ஸு நம்ம என்எஸ்சிலையும் பிஎஸ்சிலையும் எக்கச்சக்கமாக இருக்குது. அதுக்கப்புறம் டூ வீலர் சம்மந்தமானது, அப்புறம் டிராக்டர் இருக்குது, டிராக்டர்ஸ் கம்பெனி, இதெல்லாம் நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம் இந்த பட்ஜெட்டில். அடுத்தது அக்ரிகல்ச்சர் அண்ட் ரூரல் எக்கனாமி. இது அடுத்ததாக கவர்மெண்ட்டில் பட்ஜெட்டில் அதிகப்படியாக இதை ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. விவசாயம் மற்றும் கிராமப்புற வளர்ச்சிக்கு எவ்வளோ ஒதுக்கீடு அப்படின்றது. இது வந்து லோனை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, லோன் வேவர்ஸ் வந்து அதிகம் பண்ணுவாங்க, சப்சிடி வந்து அதிகப்படியான அறிவிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது இந்த அக்ரிகல்ச்சர் ப்ராடக்டில். அக்ரிகல்ச்சர் அண்ட் ரூரல் எக்கனாமி, அதில் எந்த மாதிரி ஸ்டாக்ஸ் எல்லாம் நம்ம ஃபோக்கஸ் பண்ணலான்னா, ஃபஸ்ட்டு வர்றது விவசாயம்னாவே அங்கே ஃபஸ்ட்டு வர்றது அடுத்தது உரம் தான், ஃபெர்டிலைசர் தான். ஸோ ஃபெர்டிலைசர் சம்மந்தமான ஸ்டாக்ஸை நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம். அப்புறம் அக்ரி இன்புட் ஸ்டாக்ஸ்ன்னு இருக்குல்ல, அதை ஃபோக்கஸ் பண்ணலாம். அப்புறம் ரூரல் ஃபினான்ஸ் கம்பெனின்னு எவ்வளவோ இருக்குது, அந்த மாதிரி ஃபினான்ஸ் கம்பெனியை கிராமப்புற வணிகம் சார்ந்த கம்பெனிஸ் எவ்வளவோ இருக்குது ஸ்டாக்ஸில், அதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் இந்த pharma and health care government அடுத்தது இதுக்கு தான் ப்ரையாரிட்டி கொடுக்கும். ஏன்? ஹெல்த் கேர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து டெவலப் பண்ணுவாங்க, டொமஸ்டிக் மேனுஃபேக்சரிங்கை வந்து பூஸ்ட் பண்ணுவாங்க, புஷ் பண்ணுவாங்க. இந்த பட்ஜெட்டில் நம்ம நாட்டிலேயே தயாரிக்கக்கூடிய மேனுஃபேக்சரிங் இதுவை வந்து ஊக்குவிப்பாங்க. அது நாலு டைமில் அது பூஸ்ட் ஆகிறதுக்கும் புஷ் பண்ணுறதுக்கும் காரணமாக அமையும். அதனால் ஃபார்மா அண்ட் ஹெல்த் கேர் எல்லாம் ஒரு க்ரோத் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ ஃபார்மா கம்பெனிஸ் எல்லாம் பார்க்கணும். நம்ம ஃபார்மா கம்பெனிஸ் எத்தனையோ இருக்குது. இப்போ எல்லாமே அடி வாங்கிட்டு தான் கீழே தான் இருக்குது, 52 வீக் லோவில் தான் இருக்குது. அதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் அண்டு டயக்னோசிஸ், இதில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம். ஃபார்மா அண்ட் ஹெல்த் கேரில் ஃபார்மாவில் ஃபார்மாசிட்டிக்கல் கம்பெனியை ஃபோக்கஸ் பண்ணலாம். ஹெல்த் கேரில் hospital and diagnostics, hospital stocks எவ்வளவோ இருக்குது, அதுவும் இப்போ எல்லாம். ஆனால் ஹாஸ்பிட்டல் ஸ்டாக்ஸ் அந்தளவுக்கு எனக்கு தெரிஞ்சு ஆவரேஜாக அது மிடில் தான் இருக்கும், கீழேயும் இருக்காது மேலேயும் இருக்காது. ஸோ அந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் டயக்னோஸ்டிக்ஸை நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம். ஆறாவதாக நம்ம கவர்மெண்ட் எதை ஃபோக்கஸ் பண்ணுவாங்கன்னா இந்த renewable energy and power sector, இதை தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஏன்னா green energy, solar, wind focus இந்த மாதிரி இது எல்லாம் இந்த ரினியூவபிள் எனர்ஜியில் தான் வருது. ஸோ அவங்க இதில் அதிகப்படியான இன்சென்டிவ்ஸு ஊக்குவிக்கிறதுக்கு அந்த அந்த இன்வெஸ்டர்ஸை அந்த ப்ரொமோட்டர்ஸை ஊக்குவிக்கிற மாதிரி ஏதாவது சலுகைகள் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ எனர்ஜி ரினியூவபிளில் அப்புறம் பவர் செக்டாரில். ஸோ அப்போ எதில் அதிகமாக நம்ம கவனம் செலுத்தணும்னா இந்த சோலார், அந்த ரினியூவபிள் கம்பெனி சம்மந்தமானது, பவர் இன்ஃப்ரா ஸ்டாக்ஸ் எவ்வளவோ இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஸ்டாக்ஸில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்தியாவோட முதுகெலும்பு பேங்கிங் அண்ட் ஃபினான்ஷியல், அது சம்மந்தமாக நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம். கிரெடிட் க்ரோத்தை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுவாங்க. அப்புறம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ், அந்த எம்எஸ்எம்இ லெண்டிங் சப்போர்ட்டு, இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இந்த பட்ஜெட்டில் இருக்குது. அதனால் நம்ம பிஎஸ்சி சம்மந்தமான பேங்க் செக்டர்ஸை ஃபோக்கஸ் பண்ணலாம். என்பிஎஃப்சி அப்படின்னு சில ஃபினான்ஷியல்லாம் இருக்குது, ஃபினான்ஷியல்ஸ் கம்பெனி ஷேர் மார்க்கெட்டில், ரூரலில் எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி 7 செக்டார் தான் ஒவ்வொரு பட்ஜெட்லேயுமே நம்ம பட்ஜெட் நடக்கும்போது அவங்க வந்து அதை வந்து ரிவீல் பண்ணுவாங்க. அதில் என்னென்ன கொண்டு வரலாம், என்னென்ன தளர்த்தலாம், அந்த மாதிரி எது எதுனா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், கேபிட்டல் கூட்ஸ், டிஃபென்ஸு, பாதுகாப்புத்துறை, auto and EV, agriculture and rural economy, அதுக்கப்புறம் இருக்கிறது வந்து ஃபார்மா அண்ட் ஹெல்த் கேர், அதுக்கப்புறம் ரினியூவபிள் எனர்ஜி அண்ட் பவர், அப்புறம் பேங்கிங் அண்ட் ஃபினான்ஷியல். இந்த 7 செக்டார் தானுங்க காலங்காலமாக பட்ஜெட்டில் வாசிக்கிறாங்க. இதில் தானே ஏற்ற இறக்கம் இருக்குது. இது சம்மந்தமானது தானே எல்லா நியூஸுமே வருது. ஸோ இந்த பட்ஜெட்டில் இந்த மாதிரி செக்டார்ஸில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணோம்னா நம்ம ஒரு ஷார்ட் டேர்மில் பிப்ரவரி 1ஆம் தேதி வருது, சண்டேயில் வருது அதுவும் பட்ஜெட்டு. அப்போது அது ஒரு பிப்ரவரினா குவார்ட்டர்லி 4த்தில் குவார்ட்டர்லி 4 வரும்ல, ஏப்ரல்லையோ மேலேயோ. அப்போ வரும்போது கண்டிப்பாக ஒரு பெரிய இம்பேக்டு ஷார்ட் டேர்மில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ப்ராஃபிட்டபிள் வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். ஓகேங்களா? அப்போது இந்த 7 செக்டாரை பற்றி தான் ஒவ்வொரு பட்ஜெட்லேயும் சொல்கிறாங்க. நானும் அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ ரயில்வே செக்டார் இப்போ நல்லா கீழே இருந்தால் இப்போ ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி டக்குன்னு மேலே தூக்கி வச்சிட்டாங்க அதை. அது மாதிரி இப்போ ஃபார்மா ரொம்ப கீழே இருக்குது. அதை தூக்கி ஒரு வேளை ஃபார்மாக்கு கவர்மெண்ட் அதிகப்படியான சலுகைகள் ஏதாவது கொடுக்குற மாதிரி இருந்தால் ஃபார்மா சல்லுன்னு மேலே போயிடும். இந்த இவி ஆட்டோலாம் ஏற்கனவே கீழே தான் இருந்து, இந்த பஜாஜ் ஆட்டோ அந்த மற்ற செக்டர்ஸ் எல்லாம் இப்போ எல்லாம் மறுபடியும் மேலே போயிடுச்சு. எல்லாம் எதை பேஸ் பண்ணி போகுது? பட்ஜெட்டை பேஸ் பண்ணி தான் மேலே போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த பட்ஜெட் வந்து கண்டிப்பாக ஒரு ஷார்ட் டைமுக்கு நல்ல ஒரு ப்ரோக்ரெசிவாக ப்ராஃபிட்டபிள் தரக்கூடியதாக தான் இருக்கும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். அதனால தான் இந்த 7 செக்டாரை நான் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த 7 செக்டாரில் இருக்கக்கூடிய ஷேர்ஸை தான் நம்ம வந்து போய் அனலைஸ் பண்ணிவிட்டு நம்ம பட்ஜெட்டுக்கு முன்னாடியே அதில் ஒரு கன்சிடரேஷன் பண்ணி வைக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் பட்ஜெட் வாசிக்கும் போது நம்ம இப்போ 7 டிபார்ட்மெண்ட் 7 செக்டார் சொன்னோம். 7 செக்டார்லேயே ரெண்டு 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 டிபார்ட்மெண்ட்டில் அந்தந்த செக்டாரில் ஷேர்ஸை வாங்கி வச்சா 7 இதுவில் எப்படியும் ஒரு 30-40 ஷேர்ஸ் வரும். அதில் ஒரு 10 ஷேர்ஸ் வந்து டவுன் ஆனால் கூட மீதி 30ம் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். இப்படி தான் நான் பட்ஜெட் வரும்போது ஒவ்வொரு வாட்டியும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன். அதை இந்த வாட்டி எல்லாருக்கும் தெரியப்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி இந்த பட்ஜெட்டுக்கு முன்னாடி நான் இதெல்லாம் உங்ககிட்ட சொல்கிறேன். ரூமரை பேஸ் பண்ணி எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே பண்ணாதீங்க. பட்ஜெட் வந்து ஒரு ரூமர் கிடையாது, அது பிப்ரவரி 1ஆம் தேதி வரப்போகுது. அப்போது அது கன்ஃபார்ம் நியூஸு. அதில் ஸ்ட்ராங்கான செக்டார் எது இருக்குது அப்படின்ற ஒரு வாட்ச் லிஸ்ட்டை ரெடி பண்ணுங்கள். அதில் வெலாட்டிலிட்டி அதிகமாக இருக்கா, அதில் யாரெல்லாம் பெரிய பெரிய முதலீட்டாளர்கள் இருக்காங்க அப்படின்ற மாதிரி பாருங்கள். அதில் எஃப்ஐஎஸ் டிஐஸ் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக உள்ளே வாங்க, அது உங்களுக்கு ப்ராஃபிட்டபுளாக அமையும். அதுவும் இந்த பட்ஜெட்டில் அந்த செக்டாருக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய நியூஸ் வரும்போதெல்லாம் நம்மளால் டக்குன்னு வாங்க முடியாது. அதனால தான் இப்போவே அதை பற்றி ஃபோக்கஸ் பண்ணி கன்சிடர் பண்ணுங்க அப்படின்றத தான் நான் இந்த ஆடியோவில் உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். இதுதான் நான் பட்ஜெட்டில் ஒவ்வொரு வாட்டியும் வரும்போது நான் ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய செக்டார்ஸு. அதில் சில ஷேர்ஸை வாங்கி வச்சுப்பேன். இது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்னு நம்புகிறேன். மறுபடியும் ஒரு வாட்டி சொல்கிறேன், எந்தெந்த டிபார்ட்மெண்ட் அப்படின்னா infrastructure, defence, auto and EV, agriculture and rural, pharma and health care, renewable energy, banking and finance. இந்த செக்டார்ஸ் எல்லாம் ஞாபகத்தில் வச்சுக்கிங்க. இந்த ஆடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய ஆடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஃபார்வர்ட் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.